கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, 5 தரமான கன்று தாங்க கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்கு. நல்ல நெட்டோட்டமான கன்றுங்க. ஒவ்வொரு கன்றுகளையும் பாருங்க. 5 கன்றுகள் எல்லாமே நல்ல தரமாக சுழி சுத்தமாக இருக்குங்க. தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்கு. எந்த ஒரு குறையுமே இல்லை. அதனால தான் தீவனம் போட்டு வீடியோ எடுத்திருக்காரு. வீடியோலேயே பாருங்கள் ஒவ்வொரு கன்றுகளாக. உங்களுக்கு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் செலெக்ஷன் பண்ணி அதுக்கு உண்டான ரேட்டை நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். ஆனால் மொத்தமாக இந்த கன்றுகள் வாங்கினீங்கன்னா வெறும் 49,500 ரூபா மட்டும்தான் ரேட்டு சொல்லியிருக்காரு. மார்க்கெட் வேல்யூ 55,000 ரூபா. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால இந்த ரேட்டுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காருங்க. மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல தாங்க இருக்குது. ஜெர்சி கன்றுகள் பாருங்கள், நல்ல தரமாக இருக்குங்க. நல்ல முகமைப்பு, நல்ல லட்சணமான கன்று தான். ஒவ்வொரு கன்றுகளும் பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்து நம்ம சேனலுக்காக சேல்ஸுக்காக கொடுக்குறாரு. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கிக்காங்க. இதில் எந்த கன்று வாங்கினீங்கனாலும் ஒரு கன்று கூட குறைய சொல்ல முடியாதுங்க. எல்லா கன்றுகளுமே நல்ல தரமாக நல்ல நெட்டுவாட்டமாக இருக்குது. இந்த கன்றுகளை தவிர இன்னும் இவர் இடத்துல கன்றுகளும் இருக்குது. நீங்கள் வேணுங்கிற பட்சத்தில் கால் பண்ணி பேசுங்க, வாங்கிக்காங்க எந்த கன்று வேணுமோ. கன்றுகள் எல்லாமே தரமாக தாங்க இருக்குது. ஒரு கன்று கூட குறை சொல்ல முடியாது. மாட்டு வியாபாரி ராஜா அவரை பொறுத்த வரைக்கும் கிடாரி கன்றுகள் மட்டும் சேல்ஸ் பண்ணுறதுனால தரமான கன்றுகளாக குறைஞ்ச விலைக்கு தராரு. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கிக்காங்க. இவருடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சேலத்திலிருந்து எடப்பாடி செல்லும் வழியில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. வேணுங்கிற பட்சத்தில் கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க.